Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான சன்னா சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி செம்மையான சைட் டிஷ்ங்க. வாங்க எப்படி செய்து வீடியோக்களை பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் வந்து வெள்ளை மூக்கடலை எடுத்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்து குக்கரில் மாற்றிக்க வேண்டியது தான். மாற்றிட்டு 2 உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப உருளைக்கிழங்கு போட்டாலும் நல்லா இருக்காது. 2 எடுத்து நல்லா வந்து 5 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து சென்னா நல்லா வெந்திருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ விசில் வச்சுட்டோம். பேன் வச்சு 4 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயக்கூடாது. அதுக்கு முன்னாடி வெறுமிளகாய் தூள் ஒரு ஸ்பூனும், கரம் மசாலா ஒரு ஸ்பூனும், தனியா பொடி வந்து ஒரு ஸ்பூனும், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு வந்து பார்த்திங்கன்னா தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். எண்ணெய் நல்லா காஞ்சினா மசாலா எல்லாம் கருகி போயிடும். அதனால எண்ணெய் காயக்கூடாது. லைட்டாக இப்போ தான் வந்து அப்படியே அந்த மசாலாலாம் பொரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஸ்டேஜில் 1/2 கிலோ சிக்கன் வந்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வந்து அந்த எண்ணெயில் வதக்குங்க. அந்த எண்ணெயில் இருக்க மசாலா எல்லாமே வந்து சிக்கனில் நல்லா நம்மளுக்கு ஊறிடும். நல்லாவே வதக்கி எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே நம்ம வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ கறியும் நல்லா வந்து சுருங்கி அதில் இருக்க சாறும் நல்லா இறங்கிடும். ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றி வேக வச்சா நம்மளுக்கு வந்து அதோட சாறு வந்து இறங்கும். நம்ம வந்து தண்ணி ஊற்ற போதில் லைட்டாக தான் ஊற்ற போகிறோம். 2 வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா அரைச்சி அதையுமே ஊற்றி நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினா ரெண்டே ரெண்டு தக்காளியும் அதே மாதிரி நல்லா அரைச்சி அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து வதக்கிட்டு எண்ணெயே ஒரு அளவுக்கு பிரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு வந்து அதை எடுத்து அதையும் நல்லா மசிச்சு போட்டு கிரேவியில் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசாலா மிக்ஸ் ஆன உடனே ஒரு சின்ன கப் அளவில் தயிர் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கெட்டியான தயிர் வந்து எடுத்து அதையும் கூட சேர்த்து நல்லாவே வதக்கி எடுத்துக்க வேண்டியது தான். அதில் இருக்க அந்த பச்சைத்தன்மை எல்லாமே போயிடும். நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச மூக்கடலை வந்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். மூக்கடலை நல்லா மசாலாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். அதையுமே கூட சேர்த்து இப்போ வந்து தண்ணி ரொம்ப ஊற்றல, மூக்கடலை வேக வச்ச தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கேன். நல்லா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லாவே வந்து ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து நல்லா மூடி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டிங்கன்னா நல்லாவே வந்து கொதிக்கும். ஏன்னா வெளியெல்லாம் தெரிக்காத அளவுக்கு மூடி போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி அடிக்கடி வந்து மூடி எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது. ஏன்னா உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்கனால அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டியது தான். இப்போ மறுபடியும் மூடிட்டு கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தாளிப்பு கொடுக்கல, அதனால வந்து இப்போ கிரேவி எடுத்துகிட்டு தாளிப்பு என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாம். பேன் வச்சு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா 4-5 காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மிருமிளகாய் தூள் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் வந்து கருக விடாத அளவுக்கு எடுத்துருங்க. இப்போ வந்து கிரேவியில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து கறிக்கு தான் வந்து மசாலா போட்டோம், நம்ம கிரேவிக்கு போடல. இப்போ கிரேவிக்கு வந்து இந்த அளவுக்கு போட்டாவே போதும், காரம் கரெக்டாகவே இருக்கும். ரொம்ப காரம் இருந்தாலும் சாப்பிட முடியாது. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி ஓரளவுக்கு அப்படியே ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வைங்க, நல்லா கொதிக்கும். அதுக்கப்புறமா வந்து கொத்தமல்லிலாம் போட்டு சூப்பராக இருக்கும், சாப்பிடுங்க. சப்பாத்தி, தோசை, பூரிக்கு இதுக்கெலாம் செம்மையாக இருக்கும். சாப்பாடுக்குமே நம்ம ரசம், சாம்பார் இது மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது இன்னும் சூப்பராகவே இருக்கும். நான் பண்ணுற ரெசிபிலாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள், அடுத்து ஷேரும் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக் பட்டனை அப்படியே தட்டிட்டு போயிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெறுவது தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.